இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மீனராசி. இந்த மீனராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற சனி பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலன்களை தர இருக்கு, வருகின்ற சனி பெயர்ச்சியின் மூலிமா உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் என்னென்ன மாற்றங்களை சந்திக்கிறீங்க, இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் நீங்கள் என்ன பரிகாரம் செய்தால் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும், அதே மாதிரி இந்த சனி பகவான் உங்களுக்கு என்னென்ன சாதகமான பலன்களெல்லாம் வழங்க இருக்கிறார் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது மீனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த மீனராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். நவகிரகங்களின் நீதிமானாக விளங்கக்கூடிய சனி பகவான் இவர் 2.5 ஆண்டு காலத்திற்கு ஒரு முறை தன்னுடைய ராசியிலிருந்து மற்ற ராசிக்கு மாறக்கூடியவர். சனி பகவான் மட்டும்தான் ஒவ்வொரு ராசியிலையுமே 2.5 ஆண்டு காலம் பயணம் செய்யக்கூடியவர் சனி பகவான் தான். மற்ற கிரகங்கள்லாம் மாதம் வருடம் இந்த மாதிரி பயிற்சி ஆகக்கூடியவங்க. ஆனால் சனி பகவான் மட்டும்தான் ஒவ்வொரு ராசியிலையுமே 2.5 ஆண்டு காலம் பயணம் செய்யக்கூடியவர். அதனால தான் என்னமோ இந்த பயிற்சி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. ஜோதிட ரீதியாகவும் இது ரொம்ப முக்கியமான ஒரு பயிற்சியாக இந்த சனி பயிற்சியை பார்க்கப்படுது. மார்ச் 29ஆம் தேதி அன்று கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு மாற இருக்கிறார் சனி பகவான். இந்த ஆண்டு இந்த பயிற்சி 12 ராசிக்காரங்களுமே மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்தில் கோர்றாங்க. அதில் என்னென்ன மாற்றங்களையும் நம்மளுடைய மீனராசி அன்பர்கள் சந்திக்க இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். நவ கிரகங்களில் நிழல் கிரகமாக விளங்கக்கூடியவர் தான் சனி பகவான். இவர் செய்யும் செயல்களுக்கு ஏற்ப பிரதிபலனை வழங்கக்கூடியவர், திருப்பி கொடுக்கக்கூடியவர். எந்த அளவுக்கு நீங்கள் நன்மை செஞ்சுருக்கீங்களோ அல்லது எந்த அளவுக்கு நீங்கள் தீமை செஞ்சுருக்கீங்களோ அதற்கேற்ப பலனை கொடுக்கக்கூடியவர் சனி பகவான். அதனால தான் ஒவ்வொருத்தருமே ரொம்ப பயப்படக்கூடியது இந்த சனி பயிற்சி. ஏன்னா நம்ம எந்த அளவுக்கு நன்மை செஞ்சுருந்தா நமக்கு அவ்வளோ ஒன்றும் பயப்படுங்கிற இதே இல்லை. ஆனால் நம்ம ஏதாவது தெரிந்து தெரியாமல் ஏதாவது தீமை செஞ்சுருந்தோம் அப்படின்னா அதற்கும் இரட்டிப்பாக பலனை திருப்பி கொடுக்கக்கூடியவர் சனி பகவான். அதனால் இந்த சனி பயிற்சி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படக்கூடிய ஒரு பயிற்சி. சனி பகவானை கண்டா அனைவரும் அச்சப்படுறதுக்கும் இது ஒரு காரணம். சனி பகவான் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்ல கிட்டத்தட்ட 2.5 ஆண்டு காலம் எடுத்துக்கொள்கிறார். காரணம், இந்த காரணத்தினாலே நவகிரகங்களில் அதிக பலம் பெற்ற ஒரு ராசி அப்படின்னா இந்த சனி பெயர்ச்சி அப்படின்னு சொல்லப்படுது. நீதி நேர்மை அதிகம் உள்ளவங்க இதை பார்த்து பயப்படணும், இந்த பெயர்ச்சியை பார்த்து அதிகம் பயப்படணும் அப்படிங்கிறது இல்லை. ஏன்னா நேர்மையை கரெக்டாக கடைபிடிக்கிறவங்க, நன்மை பயக்கக்கூடிய விஷயங்களை அதிகம் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி பெரிய தாக்கத்தை அதிகம் ஏற்படுத்தாது. ரொம்ப யோகமான காலகட்டமாக அமைந்திருக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு நன்மை செஞ்சுருக்கீங்களோ அந்த அளவுக்கு ரொம்ப யோகங்களை தரக்கூடியவர் சனி பகவான். அதே மாதிரி அனைவரையுமே எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெயர்ச்சி அப்படின்னா இந்த சனி பெயர்ச்சி தான். ஏன்னா சின்ன சின்ன இடமாற்றங்களை தந்து நிறைய நற்பலன்களை வழங்கக்கூடியவர் சனி பகவான். மார்ச் 29ஆம் தேதி இது நடக்கிறதுக்கு. இது வந்து கிட்டத்தட்ட 2007 வரையிலும், அதாவது ஜூன் மாதம் வரையிலும் இந்த மீனராசியிலேயே சனி பகவான் பயணம் செய்ய இருக்கிறார். இதனால் என்னென்ன மாற்றங்களை நம்மளுடைய மீனராசி அன்பர்கள் சந்திக்க இருக்காங்க. நவகிரகங்களிலேயே ஒரு ராசியில் அதிக காலம் பயணம் செய்யக்கூடியவர் சனி பகவான் தான். அவர் இந்த காலகட்டத்தில் ஜென்ம சனியோட பிடியில் நம்மளுடைய மீனராசி அன்பர்கள் சிக்க இருக்காங்க. இவங்களுக்கு என்னென்ன அதிர்ஷ்டமான பலன்கள் வருகின்ற நாட்களில் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு அதிர்ஷ்ட பலன்களை வாரி வழங்கிருக்கு அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்தில் கூறப்பட்டிருக்கு. குரு பகவான் சொந்த ராசியாக விளங்கக்கூடிய மீனத்தில் தற்போது சனி பகவான் பெயர்ச்சியாக இருக்கிறார். இந்த ராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சி தற்போது மார்ச் 29ஆம் தேதி சனி பகவான் உங்களுடைய ராசியில் அடுத்த 2.5 ஆண்டு காலம் சிறப்பான பலன்களை வாரி வழங்க இருக்கிறார். தினமுமே உடற்பயிற்சி செய்கிறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி நல்லெண்ணெய் குளியல் இன்னும் நல்ல சிறப்பான பலனை பெற்றுத்தரும். உடல் ஆரோக்கியத்தில் முடிந்த அளவுக்கு இந்த மீனராசி என்பர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். இதுவரை சனி பகவானால் ஏற்பட்டு வந்த சின்ன சின்ன மாற்றங்களை, சின்ன சின்ன நிகழ்வுகளை நீங்கள் அப்பப்போ சந்திச்சிருந்திருப்பீங்க. ஏன்னா சனி பகவான் கடந்த 2.5 ஆண்டு காலமாக விரயச்சனியாக இருந்து நிறைய செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த மீனராசி என்பர்களுக்கு அமைந்துடும். ஜென்ம சனியோட பிடியில் தற்போது இந்த மீனராசி என்பர்கள் பயணம் செய்ய இருக்காங்க. இது புத்துணர்ச்சியான காலம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஜென்ம சனி உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நிறைய வாய்ப்புகளையும் நிறைய அனுபவங்களையும் கற்றுக் கொடுக்கும். குரு பகவான் 10 மற்றும் 12, 8 ஆகிய இடத்தை பார்க்க இருக்கிற காரணத்தால் உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் அப்பப்போ வரக்கூடிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த மீனராசி அன்பர்களுக்கு அமைந்துடும். சுயமாக தொழில் செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த டைமில் சுயமாக தொழில் செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப யோகமான பலன், நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இது உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதுவரை ஏற்பட்ட பிரச்சனை, நோய் பாதிப்பு இதிலெல்லாம் நிவர்த்தி கிடைக்கக்கூடிய காலகட்டம். கடந்த காலத்தில் ஏற்பட்ட அந்த விரைய செலவுகள் இப்போ படிப்படியாக கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சுக்கும். அதே மாதிரி வாகனங்களால் ஏற்பட்ட சிக்கல், வாகனங்களால் ஏற்பட்ட பிரச்சனை இதெல்லாம் நிவர்த்தியாகக்கூடிய காலகட்டமாக இனி வருகின்ற காலகட்டம் இந்த மீனராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புதிதாக வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க, நிலம் வாங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது அதிர்ஷ்டமான காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் இந்த மாதிரி விஷயங்களை செய்கிறது இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும்.
ஜென்ம சனி காலகட்டத்தில் இந்த மீனராசி அன்பர்கள் தெய்வ காரியங்களில் ஈடுபடக்கூடிய சூழல் இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். தெய்வங்கள் மீதும் ஆன்மீக தலங்களுக்கும் சென்று வருவது இன்னும் சிறப்பான பலனை இந்த மீனராசி அன்பர்களுக்கு பெற்றுத்தரும். கோவிலுக்கு திருப்பணி செய்கிறது, கோவில் கட்டுறது, அதே மாதிரி அன்னதானம் செய்கிறது, இதெல்லாம் நல்ல ஒரு மாற்றத்தையும் நல்ல ஒரு வாய்ப்பையும் இந்த டைமு கொடுப்பார் சனி பகவான். அதெல்லாம் கரெக்டாக நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றமும் நல்ல ஒரு முன்னேற்றமும் நிறைந்த நாட்கள் அந்த மீனராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமையும் அப்படின்னே சொல்லலாம். வீடு வாங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த டைமு வாங்குவதற்கான யோகமான காலகட்டம். இந்த டைமில் நீங்கள் வீடு வாங்கலாம். புதிதாக தொழில் தொடங்குறதுக்கான வாய்ப்பெல்லாம் அமையும். அதெல்லாம் கரெக்டாக செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வருமானமும் வளர்ச்சியும் மிகுந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த மீனராசி அன்பர்களுக்கு அமையும். படிப்பில் ஏற்பட்டு வந்த அந்த சின்ன சின்ன குழப்பம், பதட்டம், சிந்தனையில் ஒரு விதமான தெளிவு இல்லாத இருந்த நிலை, இது எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வியாபாரத்தில் கூட நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்கள் அந்த மீனராசி அன்பர்கள் எதிர்பார்க்கலாம். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கக்கூடிய யோகமான காலகட்டமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சனி பெயர்ச்சி மூலிமா அந்த மீனராசி அன்பர்கள் உங்களுக்கு ஜென்ம சனி ஆரம்பமாக இருக்குது. 20 முதல் 30 வயதுக்குள்ளே இருக்கிறவங்க அவ்வளவு சிறந்த காலகட்டமாக இது அமையாது. ஏன்னா நீங்கள் கூறுவதை உங்களுடைய பெற்றோர்கள் ஏற்றுக்கொள்ளவே மாட்டாங்க. சற்று கடினம். நீங்கள் இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு எதிர்பார்ப்பீங்க, அது எல்லாமே அங்கே நடக்காது. பெற்றோர்கிட்ட போய் சொன்னாலும் சரி, உங்களுடைய மூத்தவர்கிட்ட சொன்னாலும் சரி, யாருமே அதை ஏற்றுக்க மாட்டாங்க. அதனால் ரொம்ப டிப்ரெஷன் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த மீனராசி அன்பர்களுக்கு ஒரு 20லேருந்து 30 வயதுக்குள்ளே இருக்கிறவங்க பெரும்பாலும் இதெல்லாம் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் அமைந்துடும். குடும்பத்தினர்கிட்ட பேசும்போது உங்களுடைய கருத்துக்கு அதிகம் மதிப்பு கிடைக்காது, புறக்கணிப்பாங்க. அது உங்களுக்கு மன வருத்தத்தை கொடுக்கும். ராசி அன்பர்களுக்கு உறவினர்களால் சின்ன சின்ன சிக்கல்கள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பும் இந்த டைமும் ஏற்படும். நண்பர்களால் கூட அடிக்கடி பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் அமைந்துடும். குடும்ப விஷயங்களை அதிகம் வந்து நீங்கள் வெளியிடத்துல யாருக்கிட்டையும் அதிகம் பகிர்ந்துக்க வேண்டாம். உங்களுடைய சோம்பல்தனம் கொஞ்சம் அதிகமாகும். நீங்களே எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க, நம்மளுடைய சோம்பல்தனத்தால் இந்த பிரச்சனையெல்லாம் நடந்திருக்கா அப்படின்னு. அதனால் நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த ஜென்ம சனியோட காலகட்டத்தில் அமைந்துடும். சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள், அது நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி இந்த மீனராசி அன்பர்கள் இன்னும் என்ன செய்யலாம் அப்படின்னா, நேர்மையான எண்ணங்களை இந்த டைமில் வளர்த்துக்கோங்க. அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்துலேயும் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. யோகா பயிற்சி செய்கிறது, தியான பயிற்சி செய்கிறது, அதே மாதிரி தெய்வ வழிபாடு செய்கிறது, இதெல்லாம் நல்ல பலனை பெற்றுத்தரும். மன அமைதி கொடுக்கும். உங்களுடைய சிந்தனையில் ஒரு விதமான தெளிவு கிடைக்கிறதுக்கு நீங்கள் இதெல்லாம் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றம் வரும். அதே மாதிரி சனிக்கிழமையில் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. அப்படி கோவிலுக்கு சென்று உங்களால் வழிபட முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டில் காகத்திற்கு அன்னமிட்டுட்டு வாங்க. அதுவும் எள் கலந்த சாதத்தை வந்து அன்னமாக காகத்திற்கு வழங்குறது இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். சனிக்கிழமை தோறும் இதை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. சின்ன சின்ன பாதிப்புகள், அதே மாதிரி வாய்வழி ஆரோக்கிய பிரச்சனை, அதே மாதிரி வைரஸ் காய்ச்சல், இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் அடிக்கடி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. குளிர்பானங்களை தவிர்க்கிறது, மதுவை தவிர்க்கிறது, பழச்சாறுகளை குடிக்கிறது, இதெல்லாம் நல்ல சிறப்பான பலனை பெற்றுத்தரும். இரவு நேர பயணங்களை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. இந்த மீனராசி அன்பர்கள் வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். அதேமாதிரி இரும்பு சம்மந்தமான தொழிலில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். நிதி சம்மந்தமான துறையில் இருக்கிறவங்களும் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா ஜென்ம பிடியோட சனி பகவானுடைய ஜென்ம பிடியில் நீங்கள் இருக்கிறதுனால ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இது உங்களுக்கு அமைந்திருக்கு. முடிந்தால் நீங்கள் சனி பகவானுக்கு எள் சாதத்தை அன்னமாக இட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.